வார்த்தைய ஆயுதமா பயன்படுத்துறது மிகப்பெரிய கலை. அப்படி வார்த்தையை ஆயுதமா பயன்படுத்தி உங்க வாழ்க்கையில ஜெயிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களுக்கான பதிவு தான் இந்த பதிவு. மகாபாரதத்துல அர்ஜுனன் கிட்டையும் கர்ணன் கிட்டையும் இருந்த மிகப்பெரிய ஆயுதம் அவங்கள்ட்ட இருந்த வில்லாயுதம். அதற்கு இணையா ஒரு ஆயுதம் துரியோதனன்ட்ட இருந்தது. சொன்னா உங்களால நம்ப முடியுமா? அந்த ஆயுதத்தை வச்சு அவன் பல இடத்துல ஜெயிச்சிருக்கான். அப்படியாப்பட்ட ஒரு சம்பவத்தை தான் இன்னைக்கு பார்க்க போறோம். அந்த ஆயுதம் என்ன தெரியுமா? அவன்கிட்ட இருந்த சொல்லாயுதம். இந்த கதையை தெரிஞ்சுக்கிறதுனால எவ்வளவு பெரிய டிஸ்கஷன்லயும் எப்படி ஜெயிக்கிறது அப்படின்ற ஒரு டெக்னிக்கை கூட நம்ம கண்டிப்பா கத்துக்குவோம். இந்த சம்பவம் குருஷேத்திர போர்ல நடக்குது. பீஷ்மர் இறந்துடுறாரு, துரோணரும் இறந்துடுறாரு. துரியோதனனுக்கு மிகப்பெரிய இக்கட்டான நிலைமை. வாழ்க்கையில நம்ம எல்லாருக்கும் இப்படி ஒரு இக்கட்டான நிலைமை வரும். என்ன அப்படின்னா, இருக்கிற எல்லாத்தையும் இழந்துருவோம். யாருக்கிட்டையாவது இப்போ உதவிக்கு போய் நின்னே ஆக வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும் இல்லையா? அப்படியாப்பட்ட சூழ்நிலை துரியோதனனுக்கு. யார்கிட்ட போய் நிக்க வேண்டிய நிலைமை? உயிர் நண்பன்ட்ட போய் நிக்க வேண்டிய நிலைமை, கர்ணன்ட்ட போய் நிக்க வேண்டிய நிலைமை. ஏன்னா கர்ணன் படைத்தளபதியா வந்தா மட்டும்தான் இந்த கௌரவர்கள் ஜெயிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. அதனால கர்ணன்ட்ட போலான்னு முடிவெடுத்து போறான். ஆனா அவனோட தர்ம சங்கடமான சூழ்நிலை காரணம் என்ன தெரியுமா? பீஷ்மர் உயிரோட இருக்கும் போது இந்த கர்ணனை ஒதுக்கி வச்சிடுறாரு. துரோணர் படைத்தளபதியா இருக்கிற சமயத்துல இவனை படைத்தளபதி ஆக்க முடியாத தர்ம சங்கடமான சூழ்நிலை துரியோதனனுக்கு. இப்போ யாருமே இல்லாத போது வேற வழி இல்லடா, நீ தாண்டா படைத்தளபதியா இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு மாவீரன்ட்ட போய் எப்படி கேட்கறது அப்படின்ற ஒரு ஒரு நடுக்கமான ஒரு சூழ்நிலை. ஆனா துரியோதனனுக்கு வேற வழியே இல்லை, போய்தான் ஆகணும். அப்படி போறான். போய் அவன் என்ன சொல்லி கர்ணனை கன்வின்ஸ் பண்றான் அப்படின்றது ஒரு முக்கியமான ஒரு இடம், என்ன ஒரு உணர்ச்சி ததும்பக்கூடிய ஒரு இடம். என்ன அதை பத்தி நான் சொல்ல போறேன், கவனமா கேளுங்க. துரியோதனன் நேரா கர்ணன் இருந்த கூடாரத்துக்குள்ளே போயிடுறான். கர்ணனை போன உடனே கட்டி பிடிச்சுக்கிறான். கட்டி பிடிச்சுக்கிட்டு, நண்பா எனக்கு ஒரு உதவி பண்ணணும்டா அப்படின்னு கேட்கறான். உடனே கர்ணன், என்னடா பெரிய பெரிய வார்த்தை எல்லாம் பேசுற, உதவின்னு ஏன்ட்ட போய் கேட்கிற, கட்டளையிடுறா, நான் என்ன செய்யணும்னு சொல்றா, செய்யறேன்டா அப்படின்றான். இல்லடா எனக்கு முழுசாவே தோல்வி ஆயிருச்சு, தாத்தா இல்ல, துரோணர் இல்ல, தோத்துருவணும்னு பயம் வந்துருச்சு, நீ தயவு செஞ்சு படைத்தளபதியா இருந்து எனக்கு வெற்றியை கொடுக்கணும்டா அப்படின்னு சொல்லி டைரக்டாவே கேட்டுறான்.
கர்ணன் சொல்றான், உனக்காக உயிரை கொடுக்கறதுக்கு தானே இந்த உயிர் வச்சிருக்கேன், ஆனா அது பிரச்சனை இல்லை. ஆனா நீ கேட்ட பாத்தியா ஒரு இடம், யாருமே இல்ல, பீஷ்மர் இல்ல, துரோணர் இல்ல, என்ன வேற வழி இல்ல, போனா போகுதுன்னு சொல்லி கொடுக்குற, அப்படித்தானடா அப்படின்னு கேக்குறான். என்னடா நண்பா, நீ போய் என்ன போய் இப்படி நினைக்கிறியாடா பண்றான். நீ கேட்டுட்ட, நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன், ஆனா ஒரு நிபந்தனடா அப்படின்னு சொல்லி கர்ணனை முடிக்கிறான். என்னடா அப்படின்னு சொல்லி துரியோதனன் கேக்குறான். இல்ல, பீஷ்மர் என்ன அவமானப்படுத்தினார் இல்லையா, அன்னைக்கு அந்த சல்லியன் இருக்கான் இல்லையா, அவன் என்ன வார்த்தை சொன்ன ஞாபகம் இருக்கா? ஒரு தேரோட்டி மகனெல்லாம் வைக்க வேண்டிய இடத்துல வைக்கணும்னு சொன்னான் பாரு, மறக்கவே மாட்டேன்டா, மறக்கவே மாட்டேன். அவனை எனக்கு தேரோட்ட வையே, நான் உனக்கு படை தளபதியா இருக்கேன் அப்படின்றான். துரியோதனனுக்கு என்ன சொல்றதுனே தெரியல. இவனை ஒத்துக்க வைக்கிறது பெரிய விஷயம் நினைச்சு இங்கே வந்தான். இவன் ஒரு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனோட அதுக்கு ஒத்துக்கிறான். இப்போ துரியோதனனுக்கு ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலை. இந்த ஆஃபரை விட விரும்பல, டாக்டிக்ஸா யோசிக்கிறான். அப்போ கர்ணன்ட்ட துரியோதனன் சொல்றான், சரி நண்பா, என்ன நீ கேட்டுட்ட சரியா, என் தலை அடமானம் வச்சாவது என்ன உனக்கு சல்லியனை தேரோட்ட வைக்கிறேன், ஆனா நீ வார்த்தை தவற மாட்டே இல்ல அப்படின்னு கேக்குறான். கர்ணன் சொல்றான், டேய், என் வில்லும் சொல்லும் சரி என்னைக்குமே இலக்கு மாறாதடா, நான் சொன்னா சொன்னதுதான், சல்லியனை தேரோட்ட வை, நான் படைத்தளபதி ஆகிறேன் அப்படின்றான். ஒரு பாதி வெற்றி அடைஞ்ச திருப்தியோட துரியோதனன் கர்ணனோட கூடாரத்தை விட்டு வெளியே போறான். துரியோதனனுக்கு பாதி வெற்றி அப்படின்னாலும் அவனால சந்தோஷப்பட முடியல. ஏன்னா கர்ணனோட டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் அந்த மாதிரி. சல்லியனை தேரோட்ட வைக்கிறது, அது கர்ணனுக்கு தேரோட்ட வைக்கிறதெல்லாம் ஈஸியான காரியமா? சாதாரண விஷயம் கிடையாது. ஏன்னா சல்லியன் மிகப்பெரிய வீரன், ஒரு நாட்டோட ராஜா. அது மட்டும் இல்லாம முக்கியமா கர்ணனை பார்த்தாவே அவனுக்கு பிடிக்காது. இப்படியாப்பட்ட சல்லியன் எப்படி கர்ணனுக்கு தேரோட்டுவான்? நமக்கு வாழ்க்கையில நிறைவேற்றவே முடியாத, ஆனா நிறைவேற்றியே ஆக வேண்டிய இடம் வரும் இல்லையா, அப்படியாப்பட்ட இடம் தான் துரியோதனனுக்கு. சரி, எடுத்தாச்சு காரியத்துல ஜெயிச்சுதானே ஆகணும். துரியோதனன் சல்லியன் கிட்ட போயிடுறான். நேரடியாவே கேள்வி கேட்கிறான், மாமா எனக்கு ஒரு உதவி வேணும். சல்லியன் துரியோதனனுக்கு மாமா முறை வேணும். உடனே சல்லியன் சொல்றான், சொல்லுங்க மருமகனே, என்ன வேணும் கேளுங்க, என் உயிரை கட்டணம் கொடுக்க தயாரா இருக்கேன் அப்படின்றான் சல்லியன். இல்ல மாமா, ஒரு இக்கட்டான நிலைமை, தாத்தா பீஷ்மர் இறந்துட்டாரு, துரோணரும் இறந்துட்டாரு, இப்ப நான் படைக்கு ஒரு படை தளபதி வேணும் இல்லையா, யாரை நியமிக்கலாம்னு எனக்கு ஒரு குழப்பமா இருக்கு அப்படின்றான். ஏன் மருமகனே, நான் இருக்கேன்ல, என்ன நியமிங்க, உங்களுக்கு வெற்றி ஈட்டி தரேன் அப்படின்றான் சல்லியன். சல்லியனுக்கு பீஷ்மர், துரோணர் இந்த வரிசையில நம்ம பேர் வரலாறுல இடம் பிடிக்கணும் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஆசை, ஒரு வீரனுக்கே இருக்கக்கூடிய ஒரு ஆசை. இப்போ துரியோதனுக்கு கேட்டான்னு சொல்லல, இப்ப இதை வேற மறுக்கணும். ஏன்னா அவன் இதை எதிர்பார்த்து வரல.
அப்போ எப்படி அழகா மறுக்கிறான் பாருங்க. இல்ல மாமா, என்னால அது முடியாது. ஏன்னா எல்லா வீரனும் தனக்குன்னு ஒரு அஸ்திரத்தை பத்திரப்படுத்தி வைப்பான். அது பிரம்மாஸ்திரம் மாதிரி. பிரம்மாஸ்திரத்தை கடைசியா தான் உபயோகிக்கணும். நீங்க என்னோட பிரம்மாஸ்திரம், அதனால இந்த போர்ல உங்களை பலியிட நான் விரும்பல. எனக்கான கடைசி பாதுகாப்பு யார் அப்படின்னா அது நீங்களா தான் இருக்கணும். இப்போ அர்ஜுனனுக்கு கர்ணன் மேல மிகப்பெரிய கோபம், அவன் பயங்கர உக்கிரத்துல இருக்கான். இப்போ கர்ணனை இறக்கி விடணும். ஒண்ணு கர்ணன் இல்ல அர்ஜுனன், ரெண்டுல ஒண்ணு முடிவு பண்ணிடணும் மாமா அப்படின்றான். அதாவது கர்ணன் மேல சல்லியனுக்கு இருக்கக்கூடிய பகைய சல்லியனுக்கு எதிரா பயன்படுத்துறான் துரியோதனன். உடனே சல்லியனுக்கு ஆமா அருமையான திட்டம்ல, ஒண்ணு அர்ஜுனன் இல்ல கர்ணன், நம்ம வந்து முடிவு பண்ணிடணும் மாப்பிள அப்படின்னு சொல்லி துரியோதனன் சொல்றான். ஆனா அதுலதான் அவன் ஒரு சின்ன சிக்கல் மாமா அப்படின்றான். என்ன என்ன அவன் வந்து ஒத்துக்க மாட்டேங்கிறானா, என்ன கேக்குறான் அப்படின்னு சொல்லி சல்லியன் கேக்குறான். அதாவது நம்ம நினைச்சதை எதிரியை வச்சு நம்ம பேச வைக்கிறது. இல்ல மாமா, கர்ணன் எதுவும் கேட்கல, நான் தான் உங்கள்கிட்ட பர்சனலா ஒண்ணு கேட்க வந்திருக்கேன் அப்படின்றான். சல்லி என்ன மாறுவாங்க, என்ன வேணும், என்ன வேணும், தயங்காம கேளுங்க அப்படின்றாப்ல. இல்ல கர்ணனுக்கு நீங்க தேரோட்ட முடியுமா அப்படின்னு சொல்லி நேரடியாவே கேட்டுறான். என்னது, ஒரு தேரோட்டி மகனுக்கு நான் தேரோட்டுறதா? எனக்கு என்ன நினைச்சிட்டு இருக்க, ஒரு அளவுக்கு தானே இறங்கி போக முடியும், அதுக்காக ஒரு தேரோட்டி மகனுக்கு என்ன தேரோட்ட சொல்லுவியா, எவ்வளவு இலக்காரம் உனக்கு அப்படின்றான். சல்லியனை பார்த்து துரியோதனன் கையெடுத்து கும்பிடுறான். நான் சொல்றத ஒரு 2 நிமிஷம் கேளுங்க, நான் சொல்றது தப்பு அப்படின்னா நீங்க சொல்றத நான் கேட்கிறேன் அப்படின்றான். சரி சொல்லு, என்னதான் சொல்ல போறேன்னு பாக்கலாம். இல்ல இப்போ கர்ணனுக்கும் அர்ஜுனனுக்கும் போர், ரெண்டு வில்லாளிகளுக்கு நடுவுல போர், இதுல யார் பெரியவங்கன்னு தெரியாது. ஆனா பாண்டவர்கள் படையில அர்ஜுனன் பெரியாளா கிருஷ்ணன் பெரியாளா அப்படின்னு சொல்லி கேக்குறான். சல்லியன் சொல்றான், கிருஷ்ணன் தான் பெரிய ஆளு, அவன் தான் கடவுளாச்சே. அதேதான் மாமா நானும் சொல்ல வரேன். அர்ஜுனனுக்கு எப்படி கிருஷ்ணனோ அதே மாதிரி கர்ணனுக்கு நீங்க மாமா. வரலாறு என்ன சொல்லும் தெரியுமா? ரெண்டு வில் வீரர்கள் இருந்தாங்க. ஆனா அர்ஜுனனுக்கு கிருஷ்ணன் எப்படி தேரோட்டியோ அதே போல கர்ணனுக்கு சல்லியன் தேரோட்டியா இருந்தாங்க அப்படின்னு சொல்லி வரலாறு பேசுமாமா. உங்களை நான் கீழே இறக்கலாமாமா, கிருஷ்ணனுக்கு அளவுக்கு நான் உங்களை உயர்த்தி இருக்கேன், அப்போ கிருஷ்ணனுக்கு ஈக்குவலா உங்களை வச்சிருக்கேன், என்ன போய் நீங்க தப்பா நினைக்கிறீங்களா மாமா அப்படின்றான்.
சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
உடனே சல்லியன் சொல்றான், உர்றா வருவான, என்ன எப்ப இந்த அளவு சொல்லிட்டியோ என்ன அது என்னன்னாலும் பரவாயில்ல, அவனுக்கு நான் தேர் ஓட்டுறேன்டா, என்ன அவர் படை தளபதி ஆக சொல்றான் அப்படின்னு சொல்லி சல்லியன் சொல்லிடுறான். சோ ஒரு முக்கியமான நுட்பம் என்ன அப்படின்னா, ஒரு விவாதத்துல ஜெயிக்கிறதுக்கு முதல்ல நம்ம எதிராளியோட மனசை ஜெயிக்கணும். இதுதான் அந்த நுட்பம். நம்ம எதிரில் இருக்கவங்களோட மனசை ஜெயிக்கிறது மூலமா தான் எந்த ஒரு விவாதத்தையும் ஜெயிக்க முடியும். திருவள்ளுவர் இப்படி சொல்லுவாரு, கேட்டார் பிணிக்கும் தகையவாய் கேளாரும் வேட்ப மொழிவதாம் சொல் அப்படின்னு சொல்லுவாரு. அதுக்கு இலக்கணமா துரியோதனன் இருந்தான். நம்ம பேசுறது மத்தவங்களுக்கு ரொம்ப பிடிக்கணும், கேட்கறவங்களுக்கு ரொம்ப பிடிக்கணும். நம்ம வார்த்தையை கேட்கவே கூடாதுன்னு முடிவெடுத்திருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு கூட இதை கேட்டா நல்லதாச்சே, இதை கேட்டு பார்ப்போமே அப்படின்னு தோண வைக்கணும். அதுக்கு பேர் தான் சொல். இந்த சொல்ல நிறைய இடத்துல துரியோதனன் பயன்படுத்தி வெற்றி அடைஞ்சிருக்கான். அப்படியாப்பட்ட இடம் இதுவும் ஒண்ணு. இந்த டெக்னிக் உங்களுக்கும் பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த டெக்னிக் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட்.